அந்த காலத்தில் கார்த்திகை தீபத்துக்கு மட்டும்தான் மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கும்.
thiruvannamalai
கிரிவலம் ரெண்டாவது பட்சமாக இருக்கும். இப்போ கிரிவலம் முதன்மை பட்சமாக ஆயிடுச்சு, இது ரெண்டாவது பட்சமாக போயிடுச்சு. அது வந்து தான் மாற்றம். ஏன்னா அது ஒரு சில காரணங்கள், ஆந்திரா போன்ற பெருமக்கள் அவங்களுடைய குலசாமியாக சிவபெருமான் நினைச்சனுடைய விளைவு இன்னைக்கு முழுக்க முழுக்க ஆந்திர மக்கள் வருகை அதிகமாயிடுச்சு. நம்ம வந்தாரை வாழ வைக்க தமிழகம், தயவு செஞ்சு வாங்க, எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது. அவங்க சிவபெருமான குலசாமி ஏற்றுன வந்த விளைவு தான் இவ்வளோ பெரும் பெரும் கூட்டம். இதில் யார் சொல்லி நீ சொல்லி நான் சொல்லி வந்தில்லை, யாரோ ஒரு மகான் ஒரு புண்ணியமான ஒரு விஷயத்த சொல்ல, அதை அவங்க பரிச்சயத்த முறையில் வந்து பார்க்க, அதை அவங்களுக்கு செயல்பாட்டுக்கு வர மேலும் மேலும் மக்கள் கூட்டம் அதிகமாகிடுச்சு. இப்போது எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு பௌர்ணமிக்கு கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேர் சங்கமிக்கிற இடமாக மாறி போச்சு.
மாறி போச்சு.
ஒரு பக்கம் கவலை அளிக்கக்கூடிய விஷயமாகவும் இருக்குது, முடியல.
முடியல.
உள்ளூர் மக்களுக்கு மிகப்பெரிய சிரமம் ஏற்படக்கூடிய விஷயம். நம்மளே நான் அங்கே தான் இருக்கேன், நான் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் அனுபவிக்கிறேன். இயல்பான வாழ்க்கையை உள்ளூர் மக்கள் அன்றைக்கி முழுமையாக இழந்துடுறாங்க.
ஏதோ ஒரு எமர்ஜென்சின்னா
முழுமையான இழப்பு, முழுமையான இழப்பு, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பட் வரணும், மக்கள் வரட்டும், அண்ணாமலையுடைய புகழை பரப்பட்டும், பார்க்கட்டும், செய்யட்டும். இது ஒரு ஏதோ ஒரு ஆல்டர்னேட்டிவ் எப்போ கிடைக்குன்னு யாருக்கும் தெரியல.
தெரியல.
விஷயம் என்னன்னா, அன்னைக்கு எந்த செயல்பாடுமே உள்ளூர் மக்கள் செய்ய முடியாது.